வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகத்தோட காரங்கள் பார்க்கலாம். என்ன மாதிரி படிக்கலாம், என்ன மாதிரி தொழில் செய்யலான்றது ஃபஸ்ட்டு 9 கிரகங்களும் 12 பாவமும் எப்படி இருந்தால் அதை சார்ந்த தொழில் நம்மளால் செய்ய முடியும், அதில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றத முதல்ல கிரகக்காரங்களும் பாவக்காரங்களும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா படிக்கும் போதே அதை சார்ந்த படிப்பு படிச்சுக்கலாம், அதை சார்ந்த தொழிலும் கிடைக்கும், நம்ம வேலைக்கும் போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வெற்றியெல்லாம் கிடைக்கணும்னா முதல்ல அந்த ஒரு கிரகம் என்ன நடக்குதோ அதை முதல்ல அந்த கிரகம் நமக்கு அந்த அறிவை கொடுக்குன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நடக்கிற தசாபுத்திகள் அது அடுத்தது. ஃபஸ்ட்டு ஒரு கிரகம் என்ன தன்மையில் இருக்குது, நமக்கு என்ன செய்யுன்றது பார்க்கணும். நம்ம சூரியன்ற கிரகத்தை பார்க்குறோம். இது எந்த கிரகத்துக்கு நம்ம ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, பார்வை இதெல்லாம் எடுக்கக்கூடாது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அந்த கிரகம் என்ன செய்ய போகுது அப்படின்றதான் நமக்கு கொடுப்பனை. எந்த வீட்டில் எந்த ராசியில் இருக்குதோ அங்கேருந்து 12 பாவத்தையும் அது இயங்கிட்டு தான் இருக்கும். அது என்ன மாதிரி விளைவுகளை நமக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம கிரகக்காரங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ சூரியன்ற கிரகத்தை நம்ம பார்த்தோம்னா ஒரு கிரகம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா நம்ம அதை சார்ந்த தொழில் கிடைக்குன்றது நமக்கு அர்த்தம். அதை சார்ந்த அறிவு தான் நமக்கு இருக்கும். அதை சார்ந்த விஷயத்தை நம்ம தேடி போகும்போது நமக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம படிக்கிற காலத்தில் சூரியெல்லாம் நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னும் போது மெடிக்கல் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கலாம். மெடிக்கல் தொழில் செய்கிறவங்களுக்குலாம் அது நல்லாயிருக்கும். எல்லா விதமான கவர்மெண்ட் ஜாப்புக்கும் suriyan காரகன். goverment job மட்டும் இல்லை, பெரிய பெரிய நிறுவனங்கள் அப்படின்றது அதுலேயும் suriyan தான் காரகன். பெரிய நிறுவனம், ஒரு பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு இருக்கிற நிறுவனத்துக்கு எல்லாமே suriyan தான் காரகன். அதுலேயே நமக்கு வேலை கிடைக்கும் suriyan நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது மாதிரிலாம் பெரிய பெரிய போஸ்டிங்கெலாம் போனால் முதல்ல suriyan நல்லா இருந்தால் தான் முதல்ல அதுக்கான தகுதி நமக்கு இருக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் doctor படிக்கணும் அப்படின்னாலும் suriyan நல்லா இருக்கணும், சூரியனும் நல்லா இருக்கணும், இந்த 6ஆம் பாவமும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு கண், சூரியனாவே கண், மூளை, இருதயம், எலும்பு இதை சார்ந்த படிப்பெல்லாம் நம்ம படிக்கலாம். அது நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அப்புறம் பிளானிங் சம்மந்தப்பட்டது, இன்ஜினியரிங்காக இருந்துச்சுன்னா டெர்மல்லு, பயோமெடிக்கல்லு இதெல்லாம் படிக்கலாம். அதுக்கப்புறம் பிஏ, பிஎஸ்சி அது மாதிரிலாம் படிக்கும்போது பாட்னி, பயாலஜி, ஜுவாலஜி இதெல்லாம் படிக்கலாம். அப்புறம் தந்தை சார்ந்த தொழிலுக்கெல்லாம் அதுதான் காரகன். bussiness செய்யணும்னா கோதுமை பிஸ்னஸ்லாம் பண்ணால் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். காரம் சார்ந்தது, காரமான இது எல்லாமே சூரியனோட காரகம். மலவை, பாறை, கல் இதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செய்யணும்னா நமக்கு suriyan நல்லா இருக்கணும். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா 10ஆம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணிச்சு அப்படின்னா அதை சார்ந்த விஷயத்தில் நமக்கு பொருளாதாரம் கொடுக்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா chandran. chandran அதே மாதிரி தான் இங்கே ராசியெல்லாம் போய் பார்க்கறதோ என்ன ராசி என்ன நட்சத்திரம் எல்லாம் பார்க்கக்கூடாது. chandran எங்கே இருந்தாலும் அந்த chandran நமக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். chandran நமக்கு நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னா அரிசி வியாபாரம் பண்ணலாம். உணவு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்ம செய்யலாம். பச்சை காய்கறிகள்லாம் விற்கலாம். இந்த மாவு மில்லுலாம் வைக்கிறதுலாம் அதுதான். முத்து, அலுமினியம், ஈயம் பாத்திரம் இதெல்லாம் வந்து பண்ணாவே அது சந்திரன் நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு அந்த தொழிலெலாம் செஞ்சால் நமக்கு சிறப்பாக இருக்கும். doctor படிக்கணும்னா பார்த்திங்கன்னா அந்த ரத்தம் சார்ந்தது, லேப் சார்ந்த விஷயத்தெல்லாம் நம்ம படித்தோம்னா அது நமக்கு முன்னேற்றம் கொடுக்கும். அப்புறம் உடம்புல இருக்கிற ஹார்மோன் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கலாம், அதுக்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த சைக்காலஜி படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு இந்த சந்திரன் நல்லா இருந்தால் தான் வந்து அவங்களாம் வந்து வாழ்க்கையில் அந்த ஃபீல்டில் நமக்கு முன்னேற்றம் கொடுக்கும். இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா மெரின் இன்ஜினியரிங்கு, நீர் சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது, அக்ரிகல்ச்சரு இதெல்லாம் நம்ம படிக்கலாம். ஃபுட்டு சார்ந்த விஷயத்துக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, செஃப்பு, இந்த கப்பல் துறை, கப்பல் சார்ந்த துறை இதெல்லாமே நம்ம படித்து அதில் வேலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல சந்திரன் நமக்கு நல்லா இருக்கணும். சந்திரன் நல்லா இருந்தால் தான் அதை சார்ந்த தொழிலை படிக்கலாம். அதை படித்தோம்னா நமக்கு அது மூலியமான வருமானம்லாம் கிடைக்கும். மூணாவதாக நம்ம வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா sevvai. எல்லாமே doctor படிக்கணும்னா ஆறாம் பாவம் நல்லா வலுவாக இருக்கணும். ஆறாம் பாவம் நல்லா இருந்தால் தான் உணவு, மருந்து, மெடிசன் இது எல்லாமே வந்து ஆறாம் பாவமும் இருக்குது. கிரகக்காரமும் பாவக்காரமும் இணைஞ்சு தான் எந்த விஷயமும் செய்யும். அதில் எது நமக்கு நல்லா இருக்குதோ அதை நம்ம பிடிச்சிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா sevvai. செவ்வாயின்ற கிரகங்கள் யார் யாருக்கும் நல்லா 2, 4, 6, 10 பாவ தொடர்புகள். இங்கே கடைசியாக பாவ தொடர்புல வந்து 2, 4, 6, 10ன்னு இருக்கணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா sevvai வந்து எல்லா யூனிஃபார்ம் ஒர்க்குக்குமே sevvai தான். யூனிஃபார்ம் ஒருத்தர் போகிறாங்கன்னா sevvai நல்லா வலுவாக தான் போட முடியும். காவல்துறை, இராணுவம், ஃபயர் சர்வீஸு இதெல்லாம் பண்ணால் suriyan ப்ளஸ் sevvai இது ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் இந்த விஷயத்துக்குலாம் நம்ம போக முடியும். அப்புறம் ஜிம்மு வச்சுக்கிறது, இது சண்டை பயிற்சி பண்ணுறது, இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரியல் எஸ்டேட்டு, மெக்கானிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னாலும் அதுதான். இயந்திரம் சார்ந்தது, வாகனம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, கட்டிடம், கட்டிடத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே செங்கல், மண், ஜல்லி கில்லி வைக்கணும் அப்படின்னாலும் அது வந்து sevvai நமக்கு நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கேட்ரிங் தொழிலெலாம் பண்ணாலும் sevvai நமக்கு வலுவாக இருக்கணும். doctor படிக்கிறதா இருந்தால் பிசியோதெரப்பி, இந்த ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணுற doctor இதெல்லாம் படிக்கலாம். அப்புறம் பல் doctor படிக்கலாம். பல் டாக்டருக்கும் வந்து sevvai நல்லா இருந்தால் தான் பல் doctor பண்ண முடியும். இன்ஜினியரிங் படிக்கிறதா இருந்தால் civil engineering, fire and safety, mining, geology, நிலம் சார்ந்த படிப்பு இதெல்லாம் படிக்கணும். Geological information, industrial technology, industrial engineering, production, transport, அப்புறம் வந்து விளையாட்டுத்துறையில் எல்லாமே கிரிக்கெட்டு, பேட்மிண்டனு, பேஸ்கெட் பாலு இது எல்லாமே நான் செய்யணும் அப்படின்னா செவ்வாயில் கிரகக்காரங்க நமக்கு நல்லா இருந்தால் தான் நம்ம அந்த தொழிலில் ஈடுபட முடியும், நம்மளால் செய்ய முடியும். ஒரு டிரைவரோ லேத்தோ இதை சார்ந்த விஷயத்த செய்யணுனாலும் நமக்கு sevvai நல்லா இருக்கணும். இது மாதிரி கிரகக்காரங்கள், பாவக்காரங்கள், இதுக்கு மெயினாக செவ்வாயும் நாலாம் பாவம் நமக்கு நல்லா இருந்தால் இதை சார்ந்த விஷயத்தில் நம்ம ஈடுபடும் போது நமக்கு அது நல்ல வளர்ச்சி கொடுத்துரும். ஒரு தசையோ புத்தியோ ஒரு sevvai தசையெல்லாம் வந்துச்சுன்னா வளர்ச்சி எங்கெங்கேயோ கொண்டு போயிடும். எப்பயுமே தசா புத்தியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கிரகம் பற்றி தசை நடக்குது அப்படின்னா அந்த தசையில் எங்கேயுமே 5, 9 தசை பெருசாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு தொழிலில் பெருசாக முன்னேற்றம் கொடுக்காது.
கிரகங்களும் நல்லாயிருக்கும், பாவமும் நல்லாயிருக்கும். தசை நமக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அந்த படித்த படிப்புக்கான வேலையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. நம்ம உட்காந்துருக்க வேண்டியது தான். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த 25 வயசில் 20 வயசுலேருந்து நம்ம படிக்கிற காலத்துக்கான வயசில் நம்ம கரெக்டான தசாபுத்திகள் வரணும். அந்த கிரகங்கள் நமக்கு நல்லா இருக்கணும். அந்த தசாபுத்தி எல்லாமே நடக்கும்போது நம்ம அது தொழில், அதை சார்ந்த படிப்பு படித்தோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக 100% நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். தசையில் நமக்கு 5 9ன்னு இயங்கிச்சு அப்படின்னா நம்ம என்ன தான் படித்தாலும் அந்த படிப்புக்கான வேலை கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி நம்ம 9ஆம் பாவன்ற இறையருள், காட் கிஃப்ட்டு, நமக்கு அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாவே இயற்கையாகவே நம்ம படித்த படிப்புக்கான வேலையை கிடச்சிடும். நம்ம அதுக்கான விஷயத்துக்கு போயிடுவோம். இப்போ 3 கிரகங்களை பார்த்துட்டோம். மீதி இருக்கிற 6 கிரகத்தை அடுத்த பதிவில் போடுறேன். எல்லா பதிவுகளும் பாருங்கள் நண்பர்களே. இது வந்து வெறும் பழைய ஜோதிட முறையை பார்க்காம புதிய ஜோதிட முறைகளில் இதெல்லாம் அட்வான்ஸாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. கேபி அட்வான்ஸ் அஸ்ட்ராலஜி ஸ்டெல்லரில் உட்காந்து பார்த்துட்டு என்னோடய astrokirubaன்ற யூடியூப் சேனலில் பாருங்கள். நிறைய விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறேன். திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். எல்லாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.